அப்போஸ்தலர் பதிமூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம் பி பகுதியிலிருந்து பன்னிரெண்டாவது வசனம் வரைக்கும் நான் வாசிக்கிறேன். அந்த அதிபதி பர்னபாவையும் சவுலையும் அழைப்பித்து அவர்களிடத்தில் தேவ வசனத்தை கேட்க ஆசையாயிருந்தான். மாயவித்தைக்காரன் என்று அர்த்தங்கொள்ளும் பேரையுடைய அந்த எலிமா என்பவன் அந்த அதிபதியை விசுவாசத்தினின்று திருப்பும்படி வகை தேடி அவர்களோடு எதிர்த்து நின்றான். அப்பொழுது பவுல் என்று சொல்லப்பட்ட சவுல் பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவனாய் அவனை உற்று பார்த்து, எல்லா கபடமும் எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவனே, பிசாசின் மகனே, நீதிக்கெல்லாம் பகைஞனே, கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுவதில் ஓயமாட்டாயோ? இதோ இப்பொழுதே கர்த்தருடைய கை உன்மேல் வந்திருக்கிறது, சில காலம் சூரியனை காணாமல் நீ குருடனாயிருப்பாய் என்றான். உடனே மந்தாரமும் இருளும் அவன் மேல் விழுந்தது. அவன் தடுமாறி கைலாகு கொடுக்கிறவர்களை தேடினான். அப்பொழுது அதிபதி சம்பவித்ததை கண்டு கர்த்தருடைய உபதேசத்தை குறித்து அதிசயப்பட்டு விசுவாசித்தான். ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த வசனத்திலே நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், இந்த பவுலும் பர்னபாவும் பாப்போ பட்டணம் என்கின்ற அந்த பட்டணத்துக்குள்ளே பிரவேசிக்கிறார்கள். பிரவேசிக்கின்ற வேளையிலே இந்த ஒரு அதிபதியானவன் இந்த பர்னபாவையும் பவுலையும் அழைப்பித்து அந்த தேவனுடைய வசனத்தை கேட்க ஆவலாயிருந்தான் என்று பார்க்கிறோம். அப்படியாக ஆவலாயிருந்த வேளையிலே இந்த பவுலும் பர்னபாவும் தேவனுடைய வசனத்தை குறித்து, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து இந்த அதிபதிக்கு சொல்லுகிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனிதனாக பிறந்தார். அவர் தேவனாக இருந்து தன்னை தாழ்த்தி இந்த பூமியிலே மனுஷனாக பிறந்தார். மனுஷனாக பிறந்து மனுஷருடைய பாவங்களை தானே சுமந்து கொண்டார் என்று சொல்லி, அதன் நிமித்தமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் இப்படியாக அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொண்டு விட்டார் என்று ஆஹ் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் ஆஹ் பாவங்களற சுத்திகரிக்கப்படுகிறார்கள் என்று, பாவங்களற கழுவப்படுகிறார்கள் என்கின்ற அந்த உண்மையை அந்த அதிபதிக்கு பர்னபாவும் ஆஹ் பவுலும் சொல்லுகிறார்கள். அப்படியாக சொல்லுகின்ற வேளையிலே அந்த அதிபதிக்குள்ளே ஒரு விசுவாசம் வருகிறது. உண்மையான தேவன் இவர்தான், நாங்கள் வழிபட்டதெல்லாம் இப்படியாக எங்கள் முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்ததெல்லாம் ஒரு போலியான காரியம் என்று சொல்லி அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே விசுவாசம் வைக்கிறான் இந்த அதிபதியானவன். அப்படியாக அந்த அதிபதியானவன் ஆண்டவரிடத்திலே விசுவாசம் வைக்கின்ற வேளையிலே அந்த வீட்டிலே இருக்கின்ற எலிமா என்பவன் மாய வித்தைக்கா மாய வித்தைக்காரன் என்று ஆஹ் என்கின்ற அர்த்தம் கொண்ட பேருடைய அந்த எலிமா என்பவன் அந்த அதிபதியினுடைய விசுவாசத்தை திருப்பும்படியாய், அந்த அதிபதியை விசுவாசத்தில் நின்று திருப்பும்படியாய் இந்த பவுலோடும் பர்னபாவோடும் அந்த எலிமா என்பவன் எதிர்த்து பேசுகின்றான். அப்படியாக பேசுகின்ற வேளையிலே இந்த பவுல் என்னப்பட்ட பவுல் என்கின்ற அந்த ஊழியக்காரன் இந்த எலிமா என்பவனை உத்து பார்த்து இப்படியாக சொல்லுகின்றான்: எல்லா கபடமும் எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவனே, பிசாசின் மகனே, நீதிக்கெல்லாம் பகைஞனே, கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுவதில் ஓய மாட்டாயோ என்று சொல்லி இப்படியாக பவுல் இந்த எலிமா என்பவனை கடிந்து கொள்ளுகின்றான். பிரியமானவர்களே, அப்படியாக கடிந்து கொண்டு அடுத்ததாக பவுல் சொல்லுகிறான், இதோ இப்பொழுதே கர்த்தருடைய கை உன்மேல் வந்திருக்கிறது, சில காலம் சூரியனை காணாமல் நீ குருடனாயிருப்பாய் என்றான். உடனே மந்தாரமும் இருளும் அவன் மேல் விழுந்தது, அவன் தடுமாறி கைலாகு கொடுக்கிறவர்களை தேடினான். பிரியமானவர்களே, இப்படியாக ஆண்டவருடைய சுவிசேஷத்துக்கு எதிராய் பேசுபவர்கள் என்ன நிலைமை வருகிறது நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், இந்த எலிமாக்கு வருகின்ற அந்த சாபமான காரியம்தான் ஆண்டவருடைய சுவிசேஷத்துக்கு எதிராய் பேசுபவர்கள், விசுவாசத்தின் நின்று மற்றவர்களை திருப்பும்படியாய் பேசுபவர்களுக்கு வருகிறது என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இதிலே பார்க்கிறோம் இந்த எலிமா என்பவனுக்கு நடக்கின்ற காரியம். அதிபதியின் இடத்திலே இந்த பவுல் பவுலும் பர்னபாவும் சுவிசேஷத்தை சொல்லுகிறார்கள். சொல்லுகின்ற வேளையிலே அந்த அதிபதியின் இடத்திலே விசுவாசம் வருகிறது. உண்மையான தேவனை குறித்து சொல்லுகிறார்களே, நான் இவ்வளவு காலம் எதிர்பார்த்திருந்த அந்த காரியத்தை குறித்து சொல்லுகிறார்களே என்று சொல்லி அந்த அதிபதியினிடத்திலே விசுவாசம் அந்த வளருகிற வேளையிலே இந்த எலிமா ஆஹ் அந்த விசுவாசத்துக்கு எதிராக ஆஹ் அந்த விசுவாசத்தின் நின்று இந்த அதிபதியை திருப்பும் வண்ணமாய் இந்த எலிமா தேவனுடைய பிள்ளைகளோடு எதிர்த்து பேசுகின்றான். பேசுகின்ற வேளையிலே இப்படியாக பவுல் அவனை கடிந்து கொள்ளுகின்றான். நீ எவ்வளவு காலம் இப்படியாக தேவனுடைய கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுவதில் ஓயாம ஓயாமல் இருப்பாய் என்று அப்படியாக கடிந்து கொள்ளுகின்றான் பவுல் என்பவன், ஆண்டவருடைய ஊழியக்காரன். கடிந்து கொண்டதன் நிமித்தம் இப்படியாக அவன் சூரியனை காணாதவனாய் குருடனாய் மாறுகிறான். அந்த எலிமா என்பவன் குருடனாக மாறுகிறான். கர்த்தருடைய சாபம், அப்படியாக கர்த்தருடைய கோபம் அவன் மேல் வருகிறது. கர்த்தருடைய கோபம் அவன் மேல் வருகிறது அந்த எலிமா என்பவனிடத்திலே. பிரியமானவர்களே, இப்படித்தான் இன்றும் காரியம் இருக்கிறது. இன்று எத்தனையோ பேர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிகிறார்கள், விசுவாசத்தை விசுவாசத்திலே பலப்படுகிறார்கள். அப்படியாக ஒருவன் விசுவாசத்திலே பலப்படுகின்ற வேளையிலே இப்படியாக எலிமாவை போன்ற போன்ற நபர்கள் கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுவதிலே ஓயாமல் செய்யப்படும் ஓயாமல் செயற்படும் நபர்கள் சிலர் இப்படியாக மற்றவர்களை விசுவாசத்தினின்று ஆஹ் விலத்தி செல்லும் வண்ணமான கதைகளை பேச்சுக்களை பேசுகிறார்கள். என்று பார்ப்போமாக இருந்தால் இந்த நாடுகளிலே இந்த ஊர்களிலே அநேகர் அப்படித்தான் இருக்கிறார்கள். ஆண்டவர் மேல் விசுவாசம் வைத்து ஆஹ் அந்த உண்மையான வழியிலே அவர்கள் நடப்பதற்கு அப்படியாக தயாராகும் வேளையிலே இப்படி எலிமா போன்றவர்கள் எலிமாவை போன்றவர்கள் அவர்களை விசுவாசத்தில் நின்று திருப்பும்படியாக அநேக பிழையான கதைகளை சொல்லி இப்படியாக விசுவாசத்தில் நின்று திருப்பும் காரியங்களை செய்கிறார்கள். அப்படியாக திருப்பும் காரியங்களை செய்கின்றவர்களுடைய வாழ்க்கைகளை நாங்கள் சிந்தித்து பார்ப்போமாக இருந்தால், அவர்களுடைய வாழ்க்கைகளை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், அந்த எலிமாக்கு வந்த அந்த சாபமான காரியங்கள் தான் இன்று அநேகருடைய வாழ்க்கையிலே இருக்கிறது. தேவனை குறித்து அவர்களிடத்திலே சொல்லி இப்படியாக எத்தனையோ நன்மைகளை அவர்கள் பெற்றுக்கொண்ட வேளையிலும் இப்படியாக நன்மைகளை பெற்றுக்கொண்டு விட்டு பிறகு தேவனுக்கு விரோதமாக பேசுவது, அந்த நன்மைகளை தேவன் அவர்களுக்கு கொடுக்கின்றார். தேவனுடைய பிள்ளைகள் அவர்களுக்காக ஜெபிக்கின்ற வேளையிலே அவர்களுக்கு நன்மையான ஈவுகளை தேவன் கொடுக்கின்றார். அந்த நன்மையான ஈவுகளை தேவனிடத்திலே இருந்து பெற்றுக்கொண்டு விட்டு ஒரு சில காலம் தேவன் எங்களுக்கு செய்தார் என்று இப்படியாக அறிக்கை இடுகிறார்கள். அதற்கு பின்பு அது அவற்றையெல்லாம் மறந்துவிட்டு தங்களுடைய தெய்வங்கள் செய்ததென்று, தங்களுடைய தெய்வங்கள் தங்களுக்கு அந்த நன்மையை செய்ததென்று இப்படியாக சத்தியத்தை புரட்டுகிறார்கள், பொய்களை பேசுகிறார்கள். எங்களுடைய தாய் தந்தையினர் வழிபட்ட அந்த தெய்வங்கள் தான் தங்களுக்கு அதை தந்தது என்று சொல்லி இப்படியாக பொய்களை பேசுகின்றார்கள். அதன் நிமித்தமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே சாபம் வருகிறது. காரணம், தேவனிடத்திலிருந்து நன்மையை பெற்றுவிட்டு தேவனிடத்திலிருந்து நன்மையை பெற்றுவிட்டு தாங்கள் வழிபட்ட அந்த தெய்வங்கள் அல்லாத கைவேலைகளால் செய்யப்பட்ட அந்த விக்கிரகங்கள் தங்களுக்கு அந்த நன்மைகளை செய்தது என்று அவர்கள் சொல்லுகின்ற வேளையிலே அவர்களுடைய வாழ்க்கையிலே சாபம் வருகிறது. இந்த எலிமாவுக்கும் அப்படித்தான் வந்தது. அந்த எலிமா இப்படியாக பவுலோடும் பர்னபாவோடும் எதிர்த்து பேசுகின்றான். நீங்கள் சொல்வது கடவுள் அல்ல, நாங்கள் வழிபடுகிற அந்த வழிபாடுகள் தான் கடவுள், காலங்காலமாக நாங்கள் செய்து வருகின்ற அந்த கிரியைகள் தான் கடவுள் என்று சொல்லி அந்த பிழையான காரியத்தை எலிமா பேசுகிறான். அந்த பேசுகின்ற வேளையிலே பார்த்தோமாக இருந்தால் அந்த எலிமாவுடைய வாழ்க்கையிலே சாபம் வருகிறது. அந்த எலிமா குருடனாக மாற்றப்படுகிறான். தேவனுடைய கோபம் அந்த எலிமா மீது வருகிறது. அது நிமித்தமாக அந்த எலிமா குருடனாக மாற்றப்படுகிறான். பிரியமானவர்களே, இப்படித்தான் இன்றும் காரியங்கள் இருக்கிறது. இன்று நாங்கள் எங்கள் நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் எத்தனையோ பேர்கள் இப்படியாக தேவனிடத்திலே நன்மையை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். தேவனிடத்திலே பிரார்த்தனை செய்யும்படியாய் தேவனுடைய பிள்ளைகளிடத்திலே கேட்கிறார்கள். அப்படியாக பிரார்த்தனை செய்யும் வேளையிலே தேவனிடத்திலே தேவனுடைய பிள்ளைகள் அவர்களுக்காக ஜெபிக்கின்ற வேளையிலே அவர்கள் அற்புதங்களை பெற்றுக் கொள்ளுகிறார்கள், அநேக நன்மைகளை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். அவர்களே ஆச்சரியப்படுகிறார்கள், இப்படியாக தேவன் நன்மை செய்தார் என்று. இவர்களுடைய தேவன் உண்மையிலேயே அவர் ஒரு பெரிய தேவன், அவர் உண்மையிலே வல்லமை உள்ளவர் என்று அவர்களுடைய நாவுகளை அறிக்கையிடுகிறது. அப்படியாக அறிக்கையிட்டுவிட்டு காலப்போக்கிலே இப்படியாக அவர்கள் மனம் மாறுகிறார்கள். மனம் மாறி இப்படியாக இவர்களுடைய தேவன் எங்களுக்கு செய்யவில்லை, எங்களுடைய தாயார் எங்களுக்கு காட்டி தந்த அந்த தெய்வங்கள் செய்கிறது என்று இப்படியாக பொய்களை சொல்லுகிறார்கள். தேவன் செய்த அந்த நல்ல காரியங்களை மறுதலிக்கிறார்கள். அதன் நிமித்தமாக அவர்களுடைய வாழ்க்கையிலே சாபங்கள் வருகிறது. பிரியமானவர்களே, அவர்கள் இம்மைக்காக மாத்திரமே தேவனை தேடுகிறார்கள், மறுமையை பற்றி சிந்திப்பதில்லை. இன்று தங்களுக்கு என்ன தேவையோ அதற்காக யாரை வேண்டுமென்றாலும் பிடிப்பார்கள், யாரிடத்தில் என்றாலும் கேட்பார்கள். அந்த பிரகாரமே ஒரு காலத்திலே தேவனிடத்திலே ஜெபிக்கும்படியாக தேவனுடைய பிள்ளைகளிடத்திலே கேட்டார்கள். பிரியமானவர்களே, நன்மையை பெற்றுக்கொண்டார்கள். பின்பு பார்த்தால் அந்த செய்த நன்மைக்கு தேவனிடத்திலே தேவனுக்கு நன்றி கூறுபவர்களாக அவர்கள் இல்லை. அதன் நிமித்தமாக அநேக காரியங்கள், சாபங்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே வருகிறது. அதான் வேதம் சொல்லுகிறது, இம்மைக்காக மட்டும் தேவனிடத்திலே நம்பிக்கையாயிருப்பவர்கள் பரிதவிக்கப்பட்டவர்கள் என்று. ஏனென்றால் தற் எங்களுக்கு தேவையான ஒரு சில காரியங்கள் தேவைப்படும் போது எங்களுக்காக ஜெபியுங்கள், தேவனிடத்திலே எங்களுக்காக ஜெபியுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த நன்மைகளை பெற்றுக்கொண்ட பிற்பாடு தேவனை மறுதலிப்பது, அதனால் சாபங்கள் வருகிறது. பிரியமானவர்களே, அநேக சாபங்கள், வியாதிகள் வருகிறது, இப்படியாக கஷ்டங்கள் துன்பங்கள் வருகிறது, பண கஷ்டங்கள் வருகிறது, இப்படி அநேக காரியங்கள் வருகிறது. பிரியமானவர்களே, உண்மையான தேவனை அறிந்து கொள்ளுங்கள். தேவனிடத்திலே நீங்கள் அற்புதத்தை பெற்றுக்கொண்டவர்கள் அநேகர் இருக்கிறீர்கள்.
அந்த அற்புதங்களை மட்டும் பெற்றுக்கொண்டு விட்டு அது போதும் என்று விட்டு அப்படியே போய்விடக்கூடாது. அந்த அற்புதங்களை ஆஹ் பெற்றவுடனே தேவன் செய்தார் என்று உங்களுடைய வாய் அறிக்கையிடுகிறது. நீங்கள் ஜெபித்துத்தான் இந்த அற்புதத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்று தேவனுடைய பிள்ளைகளிடத்திலே அப்படியாக அறிக்கையிடுவது. பிறகு ச சற்று காலம் கழிந்ததன் பிற்பாடு அந்த அறிக்கைகளை நிப்பாட்டி விட்டு எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு காட்டி தந்த அந்த பாரம்பரியம், அந்த தெய்வங்கள்லாம் எங்களை காப்பாற்றியது, எங்களுக்கு அற்புதம் செய்தது என்று சொல்லி இப்படியாக விக்கிரக காரியங்களை அதற்குள்ளே கொண்டு வந்து போடுவது, விக்கிரக ஆராதனை ஆலயங்களுக்கு பணங்களை சேமித்து அனுப்புவது சாபமான காரியம். இப்படியாக உண்மையான தேவன் யார் என்பதை நீங்கள் அறிந்துவிட்டு பிறகு அதை மறந்துவிட்டு தேவனிடத்திலே பெற்றுக்கொண்ட நன்மைகளை மறந்துவிட்டு இப்படியாக எங்களுடைய முன்னோர்கள் காட்டி தந்த அந்த பாரம்பரியம், அந்த விக்கிரகங்கள், கோயில்கள் என்று சொல்லி அதற்கு பணத்தை சேர்த்து அனுப்புவது, அப்படியான காரியங்களினால் உங்களுடைய வாழ்க்கையிலே சாபம் வரும் பிரியமானவர்களே. வியாதிகள் வரும், வருத்தங்கள், தொல்லைகள் வரும், கஷ்டங்கள் வரும். இந்த எலிமாக்கு வந்தது போல இந்த எலிமா இப்படியாக தேவனுடைய மனுஷர்களுக்கு விரோதமாய் தேவனிடத்திலே விசுவாசம் வைத்த மனுஷர்களை விசுவாசத்தினின்று விலகி விலக்கி தள்ளும்படியான காரியத்தை இந்த எலிமா செய்தான். அதன் நிமித்தமாய் அந்த எலிமாக்கு எதிராக கர்த்தருடைய கோபம் மூண்டது. அதன் நிமித்தமாய் அவன் குருடனாக்கப்பட்டான். குருடனாக்கப்பட்டதன் நிமித்தம் கைலாக கொடுப்பவர்களை தேடினான், தன்னை கொண்டு போகும்படியாய். தன்னால் பார்க்க முடியவில்லை, தன்னை எங்கேயாவது கொண்டு போகுங்கள், தனக்கு உதவி செய்யுங்கள், என்னை பிடித்து கொண்டு போகுங்கள், எனக்கு வழிகாட்டுங்கள் என்று கைலாக கொடுப்பவர்களை தேடினான் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அப்படியான சாபம் எங்களுக்கு தேவையில்லை. இப்பொழுதே மனம் திரும்புங்கள். அன்று உங்களுக்கு தேவன் செய்த அற்புதம் நீங்கள் மனம் திரும்புகின்ற வேளையிலே இன்றும் செய்வார். உங்களை அந்த சாபத்தினின்று விடுதலையாக்குவார். பிரியமானவர்களே, தேவன் செய்தால் தேவன் செய்தது என்று அறிக்கையிடுங்கள். பிரியமானவர்களே, தேவன் செய்த அற்புதங்களை பின்பு உங்களுடைய விக்கிரகங்கள் செய்தது என்று நீங்கள் சொல்லாதிருப்பீர்களாக. அது சாபமான காரியம். இப்படியாக அந்த எலிமாவுக்கு வந்த அந்த சாபம், அந்த குருட்டுத்தன்மை, பார்வை உடையவனாய் இருந்தான். இப்படியாக தேவனுக்கு விரோதமாய் பேசினான். தேவனிடத்திலே விசுவாசம் வைத்தவர்களை விசுவாசத்தினின்று விலகும்படியாய் பேசினான். அது நிமித்தமாய் தேவனுடைய கோபம் அந்த எலிமாவுக்கு வந்தது, எதிராய் எலிமாவுக்கு எதிராய் வந்தது. அவன் குருடனாக்கப்பட்டான்.
மற்றவர்களுடைய உதவியை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டான். பிரியமானவர்களே, உங்களுக்கு அந்த நிலைமை தேவையில்லை. ஜீவனுள்ள தேவனிடத்திலே திரும்புங்கள். அன்று ஒரு நாள் உங்களுக்கு அற்புதம் செய்த தேவன் தான் அவர்தான் தேவன். இந்த வானத்தையும் பூமியையும் படைத்தவர், எங்களுக்காக இந்த வானத்திலிருந்து பூமிக்கு இறங்கி வந்தவர், எங்களுக்காக அவர் இந்த மனுஷ உருவெடுத்தார். தேவனாக இருந்து தன்னை தாழ்த்தி எங்களுக்காக இந்த பூமியிலே வந்து பிறந்தார். நாங்கள் பாவம் செய்து அக்கிரமம் செய்து எங்களுடைய முன்னோர்கள் செய்த பாவத்தின் நிமித்தம், நாங்கள் செய்த பாவத்தின் நிமித்தம் நாங்கள் மரிக்க வேண்டியவர்களாயிருந்தோம். நாங்கள் மரிக்க வேண்டிய இடத்திலே அந்த தேவன் தாமே மனுஷனாய் பிறந்து எங்களுக்காக மரித்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்காய் மரித்தார். சிலுவையிலே அடிக்கப்பட்டார். எங்களுடைய பாவங்களை சுமந்து கொண்டார். எங்களுடைய சாபங்களை ஏற்றுக்கொண்டார். பிரியமானவர்களே, அவர்களை எத்தனை பேர்கள் அவர் அவரை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அத்தனை பேர்களும் அவர்களுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் தந்தார். அப்படி பிள்ளைகளான அவர்களுக்கு ஆண்டவர் தாமே அந்த சாபத்தினின்று விடுதலை தருகிறார், பாவத்தினின்று விடுதலை தருகிறார். எங்களுடைய தண்டனைகள் எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொண்டு விட்டார். பிரியமானவர்களே, அவர் மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். மரித்து அப்படியே மரித்து போகவில்லை, மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இப்பொழுதும் அவர் ஜீவிக்கிறார். உங்களுக்கு அன்று அற்புதம் செய்த தேவன் இன்றும் உங்களுக்கு அற்புதம் செய்ய வல்லவராயிருக்கிறார். உங்களை அந்த சாபத்தினின்று விடுதலையாக்க வல்லவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்களோடு என்னோடு ஒருமனப்படுங்கள். ஆண்டவரே, உங்களை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் சுவாமி. அப்பா, இரக்கம் நிறைந்தவரே, பரிசுத்தரே, உங்களை ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருப்பவர்களை ஆசீர்வதியுங்கள் சுவாமி. முன்பு ஒரு காலத்திலே ஆண்டவரே உங்களிடத்திலிருந்து அற்புதங்களை பெற்றுக்கொண்டவர்கள் சுவாமி. நீங்களே மெய்யான தெய்வம் என்கின்ற அந்த உண்மையை ஆண்டவரே அவர்கள் அறிந்தவர்கள். உங்களிடத்திலே இருந்து அற்புதங்களை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே நீங்கள் தான் அந்த அற்புதத்தை தந்தீர்கள், அந்த கிருபையை தந்தீர்கள், அந்த நன்மையான ஈவுகளை தந்தீர்கள் என்று அப்பா உங்கள் பேரிலே அறிக்கையிட்டவர்கள் சுவாமி. பின்பு சற்று காலம் அப்பா அப்படியாக கடந்ததன் பிற்பாடு அவர்களுடைய வார்த்தைகள் எல்லாம் பிழையாக மாறியது. தங்களுடைய தெய்வங்கள் தந்தது என்று அறிக்கையிட்டார்கள். தங்களுடைய முன்னோர்கள் காட்டி தந்த அந்த பாரம்பரியங்கள் தான் தங்களை இப்படியாக ஆசீர்வதித்தது என்று பிழையான அறிக்கை விட்டார்கள் சுவாமி.
தங்களுடைய பாரம்பரியம், தங்களுடைய தாய் தந்தையர் காட்டி தந்த அந்த கோயில்கள் என்று சொல்லப்பட்ட அந்த விக்கிரக ஆராதனை காரியங்களுக்கு பணங்களை சேர்த்து இப்படியாக அனுப்பினார்கள். அதன் நிமித்தமாய் இவர்களுடைய வாழ்க்கையிலே சாபங்கள், ஆசீர்வாதங்கள் அடைக்கப்பட்டது சுவாமி. ஆண்டவரே, இவர்களுடைய வாழ்க்கையிலே இப்படியாக சாபம் நீடிக்காத வண்ணம் இவர்கள் மனம் திரும்ப ஆண்டவரே உங்களை அறிந்து கொள்ள விசுவாசத்திலே அப்பா வல்லவர்களாய் மாற உதவி செய்யுங்கள் சுவாமி. இப்படிப்பட்டவர்கள் ஆண்டவரே மற்றவர்களுடைய விசுவாசத்தை கெடுக்கும் வண்ணமாய் பேசாதவர்களாய் ஆண்டவரே இவர்கள் ஆண்டவரே உங்களுடைய கோபத்துக்கு ஆளாகாதவர்களாய் உங்களுடைய கோபம் இவர்கள் மேல் வராத வராதபடிக்கு ஆண்டவரே இவர்களை காத்து கொள்ளுங்கள் சுவாமி. உங்களுடைய பிள்ளைகளாய் காத்து கொள்ளுங்கள் சுவாமி. இவர்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட உங்களிடத்திலிருந்து இன்னும் இன்னுமாய் ஆண்டவரை அற்புதங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்கள் சுவாமி. ஆசீர்வதியுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் சகல துதிகளையும் ஸ்தோத்திர பலிகளையும் ஜெப விண்ணப்பங்களையும் ஏறெடுக்கிறேன் எங்களுடைய ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.